அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஊடகங்களை பெரிய அளவில் ஆக்கிரமித்திருக்கிற ஒரு செய்தி, தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி. அமலாக்கத்துறை வழக்கமாக சோதனை நடத்துகிறது என்று சொன்னால் அது குறித்து மிகப்பெரிய அளவிலே செய்தி வெளியிடுகிற ஊடகங்கள் கூட இன்றைக்கு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம் என்னவென்றால், இன்றைக்கு அமலாக்கத்துறை சோதனை நடத்தி கொண்டிருக்கிற இடங்கள் அப்படியான இடங்கள். நாம் ரொம்ப நாளா பேசிட்டு இருந்திருக்கிறோம், தமிழ்நாட்டுல ஸ்டாலின் அவர்களினுடைய அரசு அமைந்ததிலே இருந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக டாஸ்மாக்கிலே நடைபெறுகிற ஊழல்கள் குறித்து பெரிய அளவிலே பேசாதவர்களே இல்லை என்கிற அளவில் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதிலே அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்தார், சிறைக்கு போனார், சிறையிலே அமைச்சராக இருந்தார், பிறகு சிறையிலே அமைச்சர் பொறுப்பை துறந்தார். அதன் பிறகு ஒரு ஜாமீனை வாங்கிட்டு வெளியே வந்தவர் மீண்டும் அமைச்சரானார். உச்ச நீதிமன்றம் கேட்டது, அமைச்சரா இருக்கிறீங்களா இல்ல உள்ள இருக்கிறீங்களா என்று கேட்டபோது, இல்ல நான் அமைச்சர் பதவி விட்டுறேன், உள்ள மட்டும் போட்டுறாதீங்க என்று சொல்லி அவர் தப்பித்துக் கொண்டார். மீண்டும் அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். கடந்த மாதம் இதே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழ்நாட்டிலே டாஸ்மாக் நிறுவனங்களினுடைய தலைமை இடங்களிலே ஆய்வுகளை நடத்தினார்கள். அந்த ஆய்வு முடிந்தவுடனேயே இடி ஒரு அறிக்கையை வெளியிட்டது, அமலாக்கத்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கை சொன்ன செய்தி என்னன்னா, அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரையும் உலுக்கிய செய்தி. ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் மேலாக இதிலே ஊழல் நடைபெற்றிருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் கிடைத்திருக்கிறது என்கிற ஒரு அறிக்கையை அமலாக்கத்துறை கொடுத்தார்கள். டாஸ்மாக் துறையில என்ன வகையான ஊழல் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். திமுகவை சேர்ந்த அமைச்சர்களுக்கு மட்டும் தெரியாது, மற்ற இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். டாஸ்மாக் கடைகளில் ஒரு போத்தலுக்கு, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் தொடங்கி முப்பது ரூபாய் வரைக்கும் அதிகமாக பணத்தை வாங்குகிற ஒரு முறை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. இதிலே ஒவ்வொரு நாளும் பத்து கோடிக்கும் மேலான பணம், ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில்கள் தமிழ்நாட்டிலே விற்பனையாகிறது. ஒரு பாட்டிலினுடைய விலை பத்து ரூபாய்னு போட்டீங்கன்னா கூட, பத்து ரூபாய்க்கு அதிகமா வாங்குறாங்கன்னு சொன்னா கூட பத்து கோடியிலிருந்து முப்பது கோடி ரூபாய் வரைக்குமான ஒரு பெரும் தொகை தினந்தோறும் ஊழலாக லஞ்சமாக மாறி அது போக வேண்டிய இடத்திற்கு போய்கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக நாம் வைத்திருந்தோம். அந்த குற்றச்சாட்டுகள் உண்மை இருக்கிறது என்பதைத்தான் இடியினுடைய அந்த அறிக்கை அன்றைக்கு காட்டியது. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, மீண்டும் ஒரு ரைடு வந்திருக்கிறது. இதிலே இருக்கிற சிறப்பம்சம் என்று சொன்னா என்னவென்றால், டாஸ்மாகினுடைய நிர்வாக இயக்குனர் திரு விசாகன் அவர்கள் அவருடைய வீட்டில் நேற்று தொடங்கி இன்றைக்கும் தொடர்ந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். சோதனையின் முடிவில் நம்முடைய தமிழ்நாட்டு சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருப்பதை போல அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவர் நிர்வாக இயக்குனர் விசாகன் அவர்களை அழைத்து சென்றிருக்கிறார்கள். எங்க? காவல் நிலையத்திற்கு. இதே வேற யாராச்சும் அழைத்து போயிருந்தால் நம்ம ஊடகங்கள் என்ன செய்தி வெளியிடுவாங்கன்னா, கைது பண்ணி அழைத்து போனார்கள் என்று போடுவாங்க. ஆனால் இப்பொழுது அழைத்து போகிறார்கள் என்று செய்தி வருகிறது. அநேகமாக ஏதாவது விருந்து கிருந்து கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதற்காக அழைத்து கூட போயிருக்கலாம். அது என்ன நடக்கிறது என்பதை நாம் பிறகு இன்னைக்கு இரவு அல்லது நாளை காலையில தெரிஞ்சிடும். இதுல என்ன ஒரு செய்தி அப்படின்னா, இந்த விசாகன் அவர்களினுடைய வீட்டிலே இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரைடு நடத்தி கொண்டிருக்கிற போது அவர் வீட்டிலே இருந்து தள்ளி கொஞ்ச தூரத்திலே கிழிக்கப்பட்ட ஆவணங்களை இன்றைக்கு அதிகாரிகள் கைப்பற்றி இருக்கிறார்கள். இடி ரைடு வருகிறது, எனவே தயாராகிக் கொள்ளுங்கள், உஷாராகுங்கள் என்று ஓடுகிற போது ஆவணங்களை இருந்த ஆவணங்களை கிழித்து போட்டிருக்கிறார்கள். கிழித்து போட்ட ஆவணங்களே திமுகவை கிழிப்பதற்கு போதுமானவையாக இருக்குமா என்பதைத்தான் எதிர்காலம் நமக்கு சொல்லவிருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, அதை தாண்டி இன்னொருத்தர் வந்து இன்றைக்கு இடி ரைடுக்கு உட்படுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறது. இது இல்லாம அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்றைக்கு ரத்தீஷ் என்பவரினுடைய வீட்டில் இந்த சீப்ரோஸ்ல குடியிருக்கிறார் என்று அவர் சொல்லப்படுகிறார். அவர் ஒரு திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் என்று சொல்லப்படுகிறார். அவருடைய வீட்டிற்கு இடி அதிகாரிகள் போகிறார்கள். இடி அதிகாரிகள் வருகிறார்கள் என்பது தெரிந்து அவர்கள் வந்து சேர்வதற்கு முன்பாக அவர் இந்தியாவை விட்டு வெளியேறி இருக்கிறார் என்று ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை இடி அதிகாரிகள் சொன்ன பிறகுதான் நமக்கு தெரிய வரும். ஏற்கனவே நாங்கள் வெளிநாடு போவதற்கு தயாராக இருந்தோம், அந்த நேரத்தில் இடி அதிகாரிகள் வந்ததால் நாங்கள் கிளம்பி போக வேண்டியதாயிற்று என்று நாளை அவர்கள் பேச வரலாம். இதுல பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரத்தீஷ் என்கிறவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நண்பர் என்று சொல்லப்படுகிறார். எனவே சுற்றி வளைத்து பார்த்தால் ஒரு சரியான காட்சி தெரிகிறது. திமுகவினுடைய அந்திம காலம் தொடங்கிவிட்டது என்பதற்கான முன்னறிவிப்புகளாக இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நாம் இப்பொழுது யோசித்து பார்க்க வேண்டும். என்ன ஆட்டம் போட்டாலும் கடைசியிலே ஒரு நாள் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் இல்லையா? அந்த நாள் இப்பொழுது வந்திருக்கிறது. தீர்ப்பு எழுதுகிற நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் உச்ச நீதிமன்றம் ஆணையிட்டு, உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பி செந்தில் பாலாஜியினுடைய பதவி பறிக்கப்பட்டது, பொன்முடி அவர்களினுடைய பதவி பறிக்கப்பட்டது, துரைமுருகன் அவர்கள் மன்னிப்பு கேட்டது, திமுகவினுடைய அமைச்சர்கள் அவர்கள் மீது குற்றம் இல்லை என்று சொல்லி கைவிடப்பட்ட வழக்குகளை ஒழுங்கா போய் ட்ரையலை சந்தித்து விட்டு வாருங்கள், இந்த வழக்குகள் நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றங்கள் உத்தரவிட்டது. இத்தனையும் திமுகவிற்கு ஏற்படுத்திய பின்னடைவை விட பெரிய பின்னடைவை அவர்கள் இந்த நான்காண்டுகளில் செய்திருக்கிற ஊழலை பெரிய அளவில் வெளியே கொண்டு வரவிருக்கிற இந்த சோதனைகள் இன்றைக்கு திமுகவிற்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு நல்ல காலம் பிறக்கும். திமுகவினுடைய இறுதி உரை எழுதப்பட்டு கொண்டிருப்பதாகத்தான் இன்றைய அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனைகளை, இந்த ரைடை நம்ம பார்க்கிறோம். இன்னும் எத்தனை நாள் இது தொடரும் என்பது தெரியவில்லை. எடுக்கப்பட்டிருக்கிற ஆவணங்கள் என்ன என்கிற அறிக்கைகள் இன்னும் நமக்கு வந்து சேரவில்லை. அவையெல்லாம் வருகிற போது திமுகவினுடைய இறுதி உரையை எழுதி முடிக்கிற தலைமுறையாக நாமே இருப்போம் என்பது மட்டும் வெளிப்படையாக தெரிகிறது. ஒன்றே ஒன்றைத்தான் நான் இப்பொழுதுக்கு நினைவுபடுத்திக் கொள்ளுகிறேன். மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒரு மேடையிலே பேசியிருந்தார்.
அதிமுகன்னு ஒரு கட்சியே இருக்காது, அழித்து விடுவோம் என்று ஸ்டாலின் பேசிய போது, எங்கள் கட்சியை நான் பார்த்துக் கொள்கிறேன், முடிந்தால் உங்கள் கட்சியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அன்றைக்கு புரியவில்லை, இன்றைக்கு புரிகிறது. திமுக தான் செய்த அத்தனை பாவங்களுக்குமான தண்டனைக்குள் போக போகிறது. அதற்கான காலம் விடிந்திருக்கிறது. காத்திருப்போம், நிச்சயம் நன்மை நடக்கும். தமிழ்நாடு உண்மையில் விடியும். வணக்கம்.